வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, பதினோராவது வண்டி ஷாப் வீடியோ போட்டு பதினோராவது வண்டி டாடா மான்சா கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்திருக்கிறது இன்னும் வந்திருக்குன்னு சொன்னேன். ஆனா அது வீடியோ ஒன்றும் பிடிக்கல நானு. ஏன்னா இந்த வண்டி sold out video sold out கொடுக்கணும், அதுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டாப் மாடலுக்கு அலாய்வீலோட இருக்கும். ஃபுல் ஆப்ஷனு, எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வேற லெவல்ல இருக்கு அந்த வண்டி. அப்புறம் பாத்தீங்கன்னா வேகனார் வேகனார் டியோ ஒன்று வந்திருக்குங்க. எல்பிஜியோட எல்பிஜியோட வந்திருக்கு. இது இருபத்தி ஒன்பதுக்கும் எஃப்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு வண்டி அப்டேட்ல வந்திருக்கு, காமிக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று சில்வர் சாண்ட்ரோ ஒன்று வந்திருக்கு, எக்ஸோ டாப் மாடலு. இதெல்லாம் நான் வீடியோ பிடிக்கிறேன். நிறைய வண்டிங்க இருக்கு. இப்போ சோல்ட் அவுட் வீடியோ கொடுக்குறேன். சேலம் கஸ்டமர் டாடா மான்சா இதை எடுக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ சோல்ட் அவுட் வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. இப்போ சார் பாத்தீங்கன்னா அரவிந்த் குமார், இவர் நம்மள ஃபாலோவர் தான். சேலத்துல இருந்து வந்தார், சேலம் மாத்தூர். சார் பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் இவரு. ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். ஆனா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு இதுவா அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு, டிப்ளமா இன்ஜினியரிங். இந்த ஆம்புலன்ஸ் தொழில் போனது அவர் அப்பா ஒரு டைம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போயிருக்காரு. அப்போ வந்து ஆம்புலன்ஸ் சரியா கிடைக்காம லேட் ஆகி அவருக்கு இது நம்ம சென்னையில ஒர்க் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆயிடலாம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு கவர்மெண்ட் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வண்டியில ஓட்டுறாரு இவரு. எங்கன்னா சேலத்துல தான் ஓட்டுறாரு. சார் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வேற ரொம்ப சீரியஸ் ஆயிருந்துச்சா. ஒரு ஒன் ஹவருக்குள்ள அந்த குழந்தைய கூட்டும் போயிடணும் ஹாஸ்பிட்டல் தாங்க. அறுபது கிலோமீட்டர் நாற்பது நிமிஷத்துல கூட்டும் போயிருக்காரு. கூட்டும் போய் அந்த குழந்தை இன்னைக்கு நல்லா இருக்கு. கூட்டும் அவர் சொன்ன கதை மூணு வருஷத்துக்கு முன்ன ஆயிருக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கு. அந்த குழந்தைக்கு அவர் தான் கடவுள். ஏன்னா அவர் கூட்டம் போனனால தான் அந்த குழந்தை இன்னைக்கு உயிரோட இருக்கு. ஏன்னா நம்ம ஆம்புலன்ஸ் வண்டிங்க வந்தா நிறைய பேர் வந்து விட மாட்டிருக்காங்க. நான் பாக்குறேன், அதே மாதிரி விடாம போவாதீங்க. எந்த ஆம்புலன்ஸ் வண்டி வந்தாலும் கொஞ்சம் நம்ம கிராஸ் ஆயிடலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனா நம்ம ஒன்றும் போவதில்லை. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்க போறாங்க. அந்த உயிரை காப்பாத்துறதுக்காக நம்ம கிராஸ் ஆகிறதுனால எதுவுமே இல்லை. நான் எங்க சத்தம் கேட்டாலும் நான் கிராஸ் ஆகி நிறுத்திடுவேன் வண்டியை. ஒருத்தர் போட்டி போட்டுன்னு போறாங்க. அது மாதிரி போகாதீங்க. நம்மள நம்ம நம்மளுக்காக தான் அவங்க தொழில் செஞ்சுன்னு இருக்காங்க. அந்த சம்பளத்தை கூட இல்லை. ஏன்னா நைட்ல கூப்பிட்டாலும் அவங்க போகணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க டியூட்டி அதை செய்யறாங்க. அவரை மதிச்சு வந்தாரு. இந்த வண்டி அவருக்கு முடிச்சு கொடுத்தேன். எனக்கு இதுல கஸ்டமர்கிட்ட நான் கமிஷன் கூட வாங்கல. அந்த பக்கம் இந்த வண்டி வேற ஆளுக்கு முடிச்சிருந்தேன்னா எனக்கு எட்டாயிரம் ரூபாய் கச்சிருக்கும். அந்த எட்டாயிரம் ரூபாய் கூட எனக்கு வானான்னு சொல்லிட்டு இவருக்கு நான் முடிச்சு கொடுத்தேன். ஏன்னா அவர் ஒரு தொழில் செய்யறது ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டுறாரு. ராத்திரியும் பகலும் பார்க்காம ஒரு படிச்சுட்டு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இந்த தொழில செய்யறாருன்னா அவர் அந்த பட்டிருக்க கஷ்டத்துக்கு தான் அவர் பண்றாரு. இது மாதிரி ஆம்புலன்ஸ் வந்தா மதிச்சு இது பண்ணுங்க. அப்படி காப்பாத்தினவங்க எல்லாருக்கும் உங்க நான் இதை நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி.
இந்த புக்கு கொடுக்குறேன். நல்லபடியா வச்சுங்கப்பா. ம் பேசுங்க.
கண்டிப்பா. பாயோட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒன்றரை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். வண்டி வாங்கினா அவர்கிட்ட வாங்கணும்னு ஒரு ஆர்வத்தோட தான் இருந்தோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு இன்னைக்கு தான் வண்டி வாங்க முடிஞ்சுது. சொன்ன மாதிரியே ரேட்டெல்லாம் கண்டிப்பா குறைச்சு கொடுத்தாரு. சொன்ன மாதிரியே நடந்துக்கிட்டாரு. வண்டி நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு.
நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்கப்பா.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு நாலு வருஷமா அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. அந்த தொழிலை விடாதீங்க, கண்டிப்பா செஞ்சிடுங்க.
ஆ கண்டிப்பா.
நிறைய பேரை ஹெல்ப் பண்ணுங்க.
சரிங்க, கண்டிப்பா.
சரி, நன்றிப்பா. வச்சுருங்க, நன்றி.
நன்றி.
நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நம்பி வந்தாங்க. வேற ஆளுக்கு நான் எட்டாயிரம் எனக்கு சேர்ந்து வந்திருக்கோம். அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்க. நம்மளை நம்பி வந்தாங்க. அதுவும் ஆம்புலன்ஸ் சொன்ன ஒரே வார்த்தைக்கு நான் கொடுத்தேன். ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா தயவு செஞ்சு என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருப்பீங்க, வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் மொல்ல திரும்பி நவுந்துருங்க. அப்பதான் அவங்க நல்லா போய் டக்குன்னு ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். சேஸ் நம்ம கரெக்டா இருக்காப்பா? கரெக்டாக்கா? சரிப்பா, எத்துங்க, பொறுப்பா வச்சுங்கப்பா. சரிப்பா, ஒரு உயிரை காப்பாற்ற முடியும் அவங்களால. அதனாலதான் சொல்றேன். இவர் எத்தனை போய் நாற்பது நிமிஷத்துல சேர்த்திருக்காரு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்தா அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்காதான். அவ்வளவு சீக்கிரம் போய் சேர்த்திருக்காரு. அஞ்சு வயசு குழந்தைய இன்னைக்கு அது அந்த குழந்தைக்கு எட்டு வயசு ஆகுது. நல்லா இருக்கு குழந்தை. அது மாரி ஒரு ஒருத்தர் ஆம்புலன்ஸ் டிரைவரும் நல்லா நம்மள மதிப்பு, நம்ம உயிரை காப்பாத்துறது தான் அவங்க வண்டி ஓட்டுறாங்க. நல்லபடியா நீங்க வை விடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் Bismillah Cars வந்து பாருங்க. நல்ல பொருள் கொடுப்போம். நல்ல பொருள் இருந்தா மட்டும்தான் நம்ம கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. நம்மள்ட்ட சிங்கிள் ஓனர்ல ஓம்னி ஒன்று வந்திருக்குங்க. இதுவும் அப்டேட் பண்றேன். இப்பதான் வந்துச்சு வண்டி. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் ஓம்னிங்க, பக்காவா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன் பாருங்க. வண்டி நல்லபடியா வச்சுங்கப்பா. சரி சரிப்பா, போயிட்டு வாங்கப்பா நல்லபடியா. ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கங்கப்பா. செட்டுலாம் நல்லா ஒர்க் ஆகும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நம்மளுக்குன்னு ஒண்ணு இருக்கு. இதோ பத்தாயிரம் ரூபாய் வேணாம், நம்மளுக்கு கம்மியானாலும் பரவாயில்லன்னு கொடுத்தேன். சரிங்களா? ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துருவான். ஆனா நம்மளை நம்பி வந்தாரு. அவர் ஓட்டுற தொழிலுக்காகவே நான் பண்ணேங்க. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும். சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. அவங்க அப்பா காணதை அவர் மறக்கல. அதனால நம்மளே அவர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு போயிருக்காரு. போய் வண்டி ஓட்டுனுக்காரு, ஆம்புலன்ஸ் வண்டி. அவர் ஓட்டுற மாதிரி அவர் நல்லா இருக்கணும். எப்பவுமே அவர் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா தான் நிறைய பேரை உயிர் காப்பாற்ற முடியும். அதே மாதிரி நான் இந்த வாங்க, நல்ல பொருள் நம்ம கொடுப்போம். Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன்ல வந்திருக்குங்க. இந்த இனோவாவை மிஸ் பண்ணாதீங்க. செம்ம லுக்கு வண்டி சூப்பரா இருக்குங்க. பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. ஒரு புது வண்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு இந்த இனோவா. நான் அப்டேட் பண்றேன். இப்ப இருட்டாயிடுச்சு, நாளைக்கு அப்டேட் பண்றேன். அந்த பாருங்க, வண்டி சரியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நைட்டு புக்கு வந்ததுங்க. புக்கு வந்தோடனே அப்டேட் பண்ணிடுவேன். உள்ள பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரியா இருக்கு. கம்பெனி செட்டு தான். ஏசி ஃபுல் கூலிங்கு. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஷோரூம் கண்டிஷன். இன்னைக்கு இந்த பன்னெண்டு மாடல் இதுதான் நம்ம போடுறோம். இது வரைக்கும் நம்ம பத்துக்குள்ளதான் நிறைய போட்டிருக்கோம். பன்னெண்டு போட்டிருக்கேன், தெளிவா கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. இன்னைக்கு இந்த மாடல்லாம் வந்து பத்து லட்சம் ஒன்பதரை லட்சம் சொல்றாங்க. நான் உடச்சு வாங்கி தரேன். ஒரு நல்ல வண்டி பாருங்க. ஒரு புது வண்டி எடுத்தா எப்படி இருக்கும் ஷோரூம்ல போய் அந்த குவாலிட்டியில இருக்க வண்டி சரியா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டி. யாருன்னா வேணா நான் வீடியோ போடாதுன்னு கூட வந்து அட்வான்ஸ் கட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா வீடியோ போட்டா இந்த வண்டி கண்டிப்பா நிக்காது, உடனே சேல் ஆயிரும். ஏன்னா உடனே சோல்ட் அவுட் ஆகிற வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம ஒரு தெளிவா இருக்கிற இனோவா. இது லேட்டஸ்ட் மாடலு, டாப் மாடலு, எல்லாமே பக்காவா இருக்கு. ரெண்டு சாவி வேற இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு. அடுத்தது வேகனார் டியோ.
வேகனார் டியோ வந்திருக்குங்க. எல்லாமே பக்கா கண்டிஷன், எல்பிஜியோட இருக்கு பாருங்க. கம்பெனி எல்பிஜி வந்துடும். வேகனார் டியோ எல்பிஜி வந்து ஐம்பது ரூபாய் லிட்டர்னாலும் இன்னைக்கு வந்துங்க இருபது கொடுக்குங்க. நூறு ரூபாய்க்கு போட்டா நாற்பது போகும். நாற்பது கிலோமீட்டர் போகலாம். எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. நாளைக்கு இந்த வண்டிலாம் அப்டேட் ஆகும். அதுக்குள்ள வரணும்னா வந்து பார்த்து எடுத்துருங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. நாளைக்கு அப்டேட் பண்றேன். இதுலயே பார்த்துருப்பீங்க. பார்த்து உங்களுக்கு எது பிடிக்குதோ நேர்ல வாங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுக்குற பொருளை தெளிவா கொடுப்போம். என்னை நம்பி வந்தாரு, வந்து எடுத்துன்னு போனாரு. என்னால நிறைய பேருக்கு நான் கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.